இந்தியா வந்துள்ள அபுதாபி இளவரசர் Sheikh Khalid bin Mohammed bin Zayed Al Nahyan பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டு மாநாட்டில் பங்கேற்ற அவர் இந்த மாநாட்டிற்கு இடையே பிரதமரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது பல்வேறு துறைகளில் பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து ஆலோசித்ததாகவும் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் இடையேயான வரலாற்று உறவுகளை நினைவு கூர்ந்ததாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இந்தியா ஏஐ இம்பாக்ட் சமிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநாட்டின் ஒரு பகுதியாக பொலிவியா நாட்டின் துணை குடியரசுத் தலைவர் எட்மண்ட் லாரா மொன்டோனா இன்று குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளின் நிலையான வளர்ச்சியில் திருப்தி தெரிவித்த தலைவர்கள் சூரிய சக்தி, முக்கியமான தாதுக்கள், டிஜிட்டல் மயமாக்கல், உயர்கல்வி மற்றும் மருத்துவத்துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து விரிவாக ஆலோசித்தனர். சர்வதேச அரங்குகள் மற்றும் பலதரப்பு அமைப்புகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதை வலுப்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் வரும் ஜூலை மாதம் நடைபெறவுள்ள ஜி ஏழு உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பிரிக்ஸ் அமைப்பின் தலைவர் என்ற முறையில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பார் என்று அறிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது பிரதமர் narendramodi பிரான்சுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்வதோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் தற்போது உச்சத்தில் இருப்பதாகவும் அதிபர் மேக்ரான் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று அடுத்த ஆண்டு தாம் மீண்டும் இந்தியா வரவுள்ளதாகவும் இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார். விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற மிலன் டுவெண்டி டுவெண்டி சிக்ஸ் கூட்டு போர் பயிற்சியின் தொடக்க விழாவில் உரையாற்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், சர்வதேச ஒழுங்குமுறையில் தற்போது நிலவும் நிச்சயமற்ற சூழலை எதிர்கொள்ள நாடுகளுக்கு இடையிலான கூட்டுறவு மிகவும் அவசியம் என்று வலியுறுத்தியுள்ளார். கடந்த பத்தாண்டுகளில் சாகர் என்ற பெயரில் பிராந்திய பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியை முன்னெடுத்த இந்தியா தற்போது அதனை மகாசாகர் என்ற விரிவான பார்வையாக முன்னெடுத்து செல்வதாக அவர் சுட்டிக்காட்டினார். பாரத ரத்னா மற்றும் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் சச்சின் டெண்டுல்கர் தனது மகன் அர்ஜுன் டெண்டுல்கரின் திருமண விழாவிற்கு அழைப்பு விடுப்பதற்காக மகாராஷ்டிர துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை அவரது நந்தன்வன் இல்லத்தில் இன்று நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது சச்சினின் மனைவி அஞ்சலி டெண்டுல்கரும் உடனிருந்தார். குடும்ப ரீதியான இந்த சந்திப்பில் திருமண அழைப்பிதழை வழங்கியதோடு இருவரும் சிறிது நேரம் கலந்துரையாடினர். ஜம்மு காஷ்மீரின் சுந்தர்பானி பகுதியில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோடு வழியாக இன்று அதிகாலை பயங்கரவாதிகள் ஊடுருவ முயன்றதை இந்திய ராணுவத்தின் ஒயிட் நைட் கார்ப்ஸ் படையினர் வெற்றிகரமாக முறியடித்துள்ளனர். உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் நாதுவா திப்பா பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளின் நடமாட்டத்தை கண்டறிந்தவுடன் துரிதமாகவும் துல்லியமாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்தி அந்த ஊடுருவல் முயற்சியை தடுத்து நிறுத்தினர். தற்போதைய நிலவரப்படி அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகின்றது.
பயணிகளின் வசதிக்காக தென்கிழக்கு ரயில்வே டாடா நகர் மற்றும் எர்ணாகுளம் இடையே வரும் பிப்ரவரி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் சிறப்பு விரைவு ரயில்களை இயக்க முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் வண்டி எண் பூஜ்ஜியம் எட்டு ஒன்று எட்டு ஒன்பது டாடா நகரிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணிக்கும், மறுமார்க்கத்தில் வண்டி எண் பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் எர்ணாகுளத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கும் தலா ஒருமுறை இயக்கப்பட உள்ளன. இந்த ரயில்களில் ஏசி, ஸ்லீப்பர் மற்றும் பொது பெட்டிகள் என அனைத்து வசதிகளும் உள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விவகாரத்தில் பிரிட்டன் மன்னர் மூன்றாம் சார்லஸின் சகோதரரும் முன்னாள் இளவரசருமான ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய சந்தேகத்தின் அடிப்படையில் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவுக்கான வர்த்தக தூதரக பணியாற்றிய போது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் எப்ஸ்டீனுடன் ரகசிய ஆவணங்களை பகிர்ந்து கொண்டதற்கான மின்னஞ்சல் ஆதாரங்கள் சிக்கியுள்ள நிலையில் பிரிட்டன் அதிகாரிகள் அறுபது வயது மதிக்கத்தக்க ஒருவரை கைது செய்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே பாலியல் குற்றச்சாட்டுகளால் தனது இளவரசர் பட்டத்தை இழந்த ஆண்ட்ரூ தற்போது எப்ஸ்டீன் கோப்புகள் தொடர்பான முறைகேடு புகாரில் சிக்கியிருப்பது பக்கிங்ஹாம் அரண்மனை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.